Ma'am, ஆனி மாதம் முடிந்து ஆடி மாத துவக்கத்துல நம்ம இருக்கோம். ஆடி முதல் நாள் என்ன மாதிரி விஷயங்கள் செய்வது சிறப்பு, என்ன வழிபாடு செய்யணும், ஆடியோட சிறப்புகளும் சொல்லுங்க மேம்.
ஆடி மாதம் வந்து சூரியன் கடகராசியில ஒரு மாத காலம் இருக்கிறாரு. ஸோ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி மாதம் என்ன விசேஷம் உண்மையிலேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணு வந்து ஆடி விதை விதைக்கிறதா, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்வாங்க. ஸோ ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ரொம்ப விசேஷம். இந்த ஆடி
மேம், இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்பாளுக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்ன மேம்?
ஆடி மாதத்துல தான் ஆண்டாளுக்கும் ரொம்ப விசேஷம்.
ஆடி மாசத்துல தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, இந்த மந்த் மட்டும் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னா நீங்க எதை மேம் சொல்வீங்க?
பொதுவா இப்படி இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம விரதம் இருக்கக்கூடிய காலமாகவும், ஒரு நான்வெஜ் சமைக்காம ஒரு சாத்வீக முறையில உணவு அருந்தி இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஆனி மாதம் முடிந்து ஆடி மாத துவக்கத்துல நம்ம இருக்கோம். ஆடி முதல் நாள் என்ன மாதிரி விஷயங்கள் செய்வது சிறப்பு, என்ன வழிபாடு செய்யணும், ஆடியோட சிறப்புகளும் சொல்லுங்க மேம்.
ஆடி மாதம் வந்து சூரியன் கடகராசியில ஒரு மாத காலம் இருக்கிறாரு. ஸோ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட சேர்ந்து இருக்கிறார் ஒரு மாத காலம். சூரியன் வந்து சந்திரன் வீட்டில் சேர்ந்துருக்குன்னு. அதனாலதான் ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. சந்திரனும் கடகத்திலேயே இருக்கும், சூரியனும் கடகத்திலேயே இருக்கும். ஸோ ஆடி வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஒன்று. இரண்டாவது, இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் அம்மன் கோவில் தான். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது உண்மையிலேயே அவங்களுக்கு சாமி வந்து ஆடுறாங்களா இல்லை அவங்க நடிக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே பால் குடம் எடுக்கிறவங்க, கையில் வேப்பிலை எடுத்தவங்க எல்லாருக்குமே சாமி வந்துடுது. எனக்கு நான் நினச்சிப்பேன், நாங்கள் சின்ன வயசுல ஆடி மாதம் பார்த்ததுக்கும் இப்போ நம்ம ஆடி மாதம் பார்க்கறதுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு ஆடி மாதம் அப்படிங்கிறது. பட் எனிவே, நமக்கு வந்து நம்மளுடைய ஹிந்து தர்மத்தை காப்பாற்ற இந்த ஆன்மீகத்துல எல்லாம் எல்லாம் நல்லா ஈடுபாடோட பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் கமர்ஷியலாகவும் ஆயிடுச்சு இந்த ஆடி மாதம் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் இல்லாத ஒன்று புதுசு புதுசாக இப்போல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆடி மாதம் என்ன விசேஷம் உண்மையிலேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணு வந்து ஆடி விதை விதைக்கிறதா, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்வாங்க. ஸோ ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ரொம்ப விசேஷம். இந்த ஆடியில நெல் விதைக்கிறதுக்கு பூமி வந்து உங்களுக்கு சூரியனினுடைய தாக்கம் வந்து பூமி மேலே விழுந்து நல்ல பயிர்கள் வந்து விளையிறதுக்கான மண்ணுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ மண் வளம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆடி மாதமே. அப்போ இந்த மண் வளம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் எப்படி பூஜை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்தகன்னிகளை வழிபாடு செய்தார்கள். இன்னைக்கு யார் செய்கிறோம்? நம்ம யாருமே செய்யறதில்ல. இந்த சப்தகன்னி வழிபாடை எங்க செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயல் வரப்புகள்ல செய்வாங்க.
இந்த வயல் வரப்புல இருக்கக்கூடிய களிமண்ணை எடுத்துப்பாங்க. ஏழு உருண்டை இந்த களிமண்ணை பிடிச்சு அந்த களிமண்ணுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் புஷ்பம்லாம் வச்சு ஏழு விளக்கு அந்த வயல் வரப்புலேயே ஏழு விளக்கு வந்து ஏற்றி வச்சு இந்த ஒவ்வொரு இதுவும் பண்ணுறாங்களே. விளக்கு எப்படி ஏற்றுவாங்கன்னா மாவிளக்கு போடுவாங்க. மாவிளக்கு ஏற்றி இந்த சப்த கன்னிகளையும் அங்கே ஆவாகனம் பண்ணி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு இந்த நெய் விளக்கு இது மாவிளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, அந்த மாவிளக்குலேயே அவங்க நல்லா கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து திருப்பி இந்த வயல் பக்கத்தில் ஓடக்கூடிய ஆற்றுலேயே எல்லாத்தையும் வந்து விட்டுருவாங்க ஆரத்தி எடுத்து. இப்படி தான் இந்த மண் வளத்திற்காக வந்து ஆடி மாதம் ஆடி மாதம் சிறப்பே வந்து அதுதான். ஆனால் நாளடைவில் இது எல்லாமே வந்து மறைஞ்சு போய் இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பூஜை ஒரு ஒரு அம்மன் புதுசு புதுசாக அம்மன் எல்லாம் கண்டுபிடிச்சி பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. பட் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ஆடி மாதம்ங்கிறது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள். ஏன்னா சூரியன் மாறுச்சு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வேணும். ஆடி மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கு பண்டிகை காலமும் ஆரம்பிச்சிடும். ஸோ சூரியனினுடைய மாற்றத்தை வைத்துதான் பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டன. மண் வளம் பஞ்சபூதங்களுக்கும் தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம். அண்ட் பஞ்சபூதங்களையும் தான் நம்ம வணங்கினோம். அந்த வகையில மண்ணை வணங்குறதுக்கான ஒரு காலம்தான் ஆடி மாதம்.
மேம், பொதுவாகவே இந்த ஆடி மாசம் அப்படின்னா எல்லா அம்மன் கோவில்லையும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வந்து வெகு விமர்சையா நடக்கும்.
ஆமா ஆமா,
இந்த கூழுக்கும் அந்த அம்மன் கோவில்ல கூழ் வார்த்தலுக்கும் என்ன மேம் மகிமை?
அதான் அந்த ஜமதக்னி முனிவர் வந்து தன்னுடைய மனைவி ரேணுகா தேவி வந்து ஒரு க்ஷணம் அவ வந்து மனசு மாறிட்டாங்கிறதுனால தன்னுடைய பிள்ளை பரசுராமர்கிட்ட சொல்லி தலையை வெட்ட சொல்லிட்டார் இல்லையா. ஸோ அந்த ரேணுகா தேவி வந்து காட்டுல இருந்தா. அப்ப அந்த காட்டு தீப்பட்டு அவளுடைய உடம்பெல்லாம் வந்து ரணமாகி இருந்த சமயத்துல காட்டுவாசிகள் எல்லாம் அங்கு இருந்த கேப்பை அப்புறம் அவங்க வந்து அந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு ரேணுகா தேவிக்கு வந்து அந்த கேப்பை கூழ் வந்து பண்ணி கொடுத்ததுனால உடல் குளிர்ச்சி ஏற்பட்டு அந்த ரணகாயங்கள் எல்லாம் ஆறித்து அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. அதுல இருந்து ரேணுகா தேவி வந்து ஆஹ் தன்னுடைய அவ ரேணுகா தேவியை குலதெய்வமா எடுத்துக்கிட்டாங்க இல்லையா. ஸோ ரேணுகா தேவி தன்னுடைய குலத்தை அவ வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி மாசத்துல ஆஹ் ரொம்ப உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய இந்த காலம் வந்து கூழ் வார்த்தல் அம்மனுக்கும் கொடுத்து அவங்களும் அருந்துவது அப்படின்னு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ல வந்து மெயினாக கருவாடு அதில் சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், முருங்கைக்கீரை இதெல்லாம். இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல தெம்பா ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்கள் தான். சைவ முறையில் கும்பிடுறவங்களும் இருக்காங்க, அசைவ முறையில் கும்பிடுறவங்களும் இருக்காங்க.
மேம், இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்பாளுக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்ன மேம்?
ஆடி மாதத்துல தான் ஆண்டாளுக்கும் ரொம்ப விசேஷம். ஸோ ஆடி மாதம் வந்து ஆண்டாளுக்கு வந்து ஆடி பூரம் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே மாதிரி ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறது வந்து அம்மனுக்கு வந்து வளகாப்பு செய்து சீமந்தம் வந்து பண்றாங்க. ஸோ ஆத்துல வந்து புது வெள்ளம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆடி மாதமும் கூட. ஸோ எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பண்டிகை ரொம்ப சிறப்பு. அதுவும் ஆடி பூரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒன்று. ஆடி பூரத்துல அம்மனுக்கு எல்லாம் வளையல் வாங்குறது. அதனால இந்த ஆடி மாதம் ஒன்னாம் தேதி நம்ம வாங்க வேண்டிய மங்கள பொருள்ல வந்து வெத்தலை, பாக்கு, பழம், வளையல், மட்டை தேங்காய், மஞ்சள் கயறு, அப்புறம் சுமங்கலிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஏதாவது ப்ளவுஸ் பிட்.
ஆடி மாசத்துல தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, இந்த மந்த் மட்டும் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னா நீங்க எதை மேம் சொல்வீங்க?
பொதுவாக ஆடி மாதம்ங்கிறது வந்து புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளையே அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு தாம்பத்திய உறவு வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஆடி மாதத்தில். ஏன்னா ஆடி மாதத்தில் ஒரு கரு உருவாச்சுது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான கருவாக இருக்காது. ஏன்னா வெதர் கண்டிஷன்ஸ் மாறுது, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் மாறுது, நம்மளுடைய உடம்புலையும் நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஜென்ரலாக அந்த காலத்தில் இந்த வழக்கத்தை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆடி மாதம் நம்ம வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக மாதம். ஸோ இறை பணிக்காக நம்ம பண்ணுறது. அதனால எல்லாமே ஒரு ம ஆடி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு ரொம்ப விசேஷம். ஆடி கிருத்திகை முருகனுக்கு விசேஷம். ஆடி அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறதுக்கும் பித்ருக்களுக்கும் விசேஷம். ஆடி பௌர்ணமியும் ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இப்படி இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம விரதம் இருக்கக்கூடிய காலமாகவும் ஒரு நான்வெஜ் சமைக்காம ஒரு சாத்வீக முறையில் உணவு அருந்தி இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கும், நம்மளுடைய ஆயுள் நல்லா இருக்கும், நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
சிறப்பு மேம். ஆடி மாத சிறப்புகள் என்னென்னு சொன்னீங்க. அதே மாதிரி முதல் நாள் வாங்க வேண்டிய மங்கள பொருட்களும் சொல்லியிருக்கீங்க. கூழை பத்தி கூட பேசணும். அற்புதமான தகவல் மேம், நன்றி.
நன்றி.